ஹலோ கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், நம்ம இந்த வீடியோவில் தமிழ்நாடு மனிதவள மேம்பாட்டு குறியீடு, அதாவது ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ், HDIன்னு சொல்லக்கூடிய ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ், ரீசெண்டாக குரூப் 1ல் கூட இதோட அப்ரிவேஷன் என்னன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இங்கிலீஷ்லையும் பார்த்து வச்சுக்கோங்க. ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் அதான் வந்து மனிதவள மேம்பாட்டு குறியீடு. இது வந்து 3 ரோல் வந்து ப்ளே பண்ணும். இதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான். என்னென்ன அப்படின்னா வாழ்நாள் குறியீடு, கல்வி, மொத்த உள்நாட்டு உற்பத்தி. அதாவது இது ஆப்ஷனில் கொடுத்துட்டு எது வராது அப்படின்ற மாதிரி கூற்று காரணங்களில் கேட்டிருக்காங்க. ஸோ வாழ்நாள் குறியீடு, அப்புறம் வந்து கல்வி, அப்புறம் மொத்த உள்நாட்டு உற்பத்தி, இந்த மூணும் தான். ஸோ இந்த வாழ்க்கை தரத்தை வந்து அறியறதுக்கான அளவுகள் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாடு, மாநிலம், மாவட்டம், சிம்பிள். ஸோ இதை அறிமுகப்படுத்தியவங்க வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா 1990 ஹியூமன் டெவலப்மெண்ட்டை 1990 அமர்த்தியா குமார் சென் அவர்கள். அப்புறம் பாகிஸ்தானை சேர்ந்த மஹபுல் உல்ஹக். இது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்லேயே கொடுத்துருப்பாங்க, மஹபுல் உல்ஹக். ஸோ வாழ்க்கை தரத்தை பற்றி சொல்லுது, அதாவது நம்மளுடைய இண்டிவிஜுவல் தனிநபர் வருமானம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு. இதோட பரிணாம குறியீடு தெரிஞ்சுக்கணுன்னா உண்மை மதிப்பு மைனஸ் குறைந்தபட்ச மதிப்பு டிவைடட் பை அதிகபட்சம் மைனஸ் குறைந்தபட்சம், ரெண்டுமே குறைந்தபட்சம் தான். ஃபஸ்ட்டு வந்து ட்ரூ வேல்யூ என்னன்னு பார்க்கணும், டிவைடட் பை அதிகபட்சம் எவ்வளோ அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். நெக்ஸ்ட்டு வந்து 2024ல் வந்து எவ்வளோ இருந்துச்சுன்னா 134ஆக இருந்தது. 193ல் 134ஆக இருந்தது. புக்கில் வந்து ஓல்டு புக்கில் வந்து எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா 2016ல் வந்து 188ல் 131வது ரேங்க் இருந்ததுன்னு கொடுத்துருப்பாங்க. இப்போ நீங்கள் ரீசெண்டாக வந்து 134ன்னு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு மனிதவள குறியீடுக்கான முக்கிய அம்சங்கள் வந்து எதெல்லாம் புறக்கணிச்சிருக்காங்க அப்படின்றத வந்து பிஸ்வஜித் குஹா அப்படின்றவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ புறக்கணிச்சதை பற்றி சொல்கிறவர் பிஸ்வஜித் குஹா. HDI வாழ்க்கை தரம், வறுமை ஒழிப்பு, நகரமயமாதல். ஸோ